இந்த இஃப்தார் நிகழ்ச்சி எல்லா மக்களிடமும் சென்றடைய வேண்டும். கலவரம் செய்து இந்த நாட்டை பிரிக்க வேண்டும் என்று செய்யக்கூடிய அந்த பாசிச சங்க பரிவார கும்பலுக்கு சமிட்டி அடியாக எல்லா மக்களையும் இணைத்து சிறப்பாக நாம் ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு,
திருப்பூரில் ரம்ஜான் பண்டிகையையொட்டி திருப்பூர் தெற்கு தொகுதி எஸ்டிபிஐ கட்சி சார்பில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி இன்று மாலை திருப்பூர் காங்கேயம் சாலையில் எச் எம் எஸ் திருமண மண்டபத்தில் தெற்கு தொகுதி தலைவர் அன்வர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திருப்பூர் தெற்கு முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன், எஸ்டிபிஐ கட்சி மாநில பொருளாளர் முஸ்தபா, சமூக செயற்பாட்டாளர் சத்யபிரபு செல்வராஜ், எஸ்டிபிஐ கட்சி வடக்கு மாவட்ட தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டு சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைத்து பேசினர். நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள், ஆண்கள், சிறுவர் சிறுமியர் என நானூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நோன்பு கஞ்சி, பழ வகைகள், தண்ணீர் பாட்டில், பழச்சாறு, பிரியாணி வழங்கப்பட்டது. முன்னதாக எஸ்டிபிஐ தெற்கு தொகுதி துணைத் தலைவர் ஷேக் அலாவுதீன் அனைவரையும் வரவேற்று பேசினார். தெற்கு தொகுதி அமைப்பு செயலாளர் இர்பான் தொகுப்புரை வழங்கினார். அப்துல் ரஹீம் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு சிறப்பு பிரார்த்தனை செய்தார். தொடர்ந்து நடைபெற்ற சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு இஸ்லாமியர்கள் மற்றும் எஸ்டிபிஐ கட்சியினர் நன்றி தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டனர்.
வக்பு பூமி சம்பந்தமாக வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து வக்பு நிலத்தை முழுமையாக மீட்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்தியா முழுவதும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி கிளை முதல் வார்டு, தொகுதி, மாவட்டம் என்று அனைத்து பகுதியிலும் இந்தியா முழுவதும் அனைத்து ஜாதி மத சகோதரர்களும் இணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் அனைத்து சமூக மக்களும் மிக அதிகமாக சிறப்பாக பங்கு கொண்டு வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்தியாவினுடைய அந்த தத்துவத்தை உறுதிப்படுத்தும் விதமாக அனைத்து மக்களும் சிறப்பாக பங்கு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய இந்த ஒன்றிய அரசு மக்கள் விரோத சட்டங்களை தினம் தினம் இயற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை முறியடிக்க வேண்டும் என்றால் இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து மக்களும் இணைந்து போராட வேண்டிய இந்த கட்டத்தில் இருக்கிறோம். ஆகவே எஸ்டிபிஐ கட்சி இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை ஒற்றுமையான இந்த நிகழ்ச்சியாக நாடு நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த இஃப்தார் நிகழ்ச்சி எல்லா மக்களிடமும் சென்றடைய வேண்டும். கலவரம் செய்து இந்த நாட்டை பிரிக்க வேண்டும் என்று செய்யக்கூடிய அந்த பாசிச சங்கபரிவார கும்பலுக்கு சமிட்டி அடியாக எல்லா மக்களையும் இணைத்து சிறப்பாக நாம் ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு எம்எல்ஏ குணசேகரன் அண்ணா அவர்களும் மற்றும் நிர்வாகிகளும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் ஜமாத்தார்களும் உலமா பெருமக்களும் திரளாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுகவோடு கடந்த பாராளுமன்றத்தில் எஸ்டிபிஐ கூட்டணி வைத்து எஸ்டிபிஐ தலைவர் திண்டுக்கல்லில் நின்று மிக பிரமாண்டமான பெரிய வாக்குகளை பெற்றார். அந்த கூட்டணி இதுவரையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, இனியும் தொடரும். தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி தனிமைப்படுத்த வேண்டும். திராவிட கட்சிகளும் இந்த தமிழகத்தை வலுவாக கொள்ள கொண்டு செல்லக்கூடிய நல்ல தலைவர்களும் ஒன்று கூடி இந்த கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் எடப்பாடியார் ஆட்சிக்கு அமர வேண்டும் என்று நாங்கள்.